அவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே.
மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தே நிறந்துகளும் ஐஞான்று கண்டத்து வானோர் பெருமானே எஞ்ஞான்று தீர்ப்பது இட உலகலாம் உணர்ந்து
போதற்கு அரியவன் இளவுலாவிய நீர்வலி வேணியன் அழகில் சோதி அம்பலத்து ஆடுவான்.
மலர் சிலம்படி
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே
கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடைக்கண்ணே.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கொந்தரவே வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருளிய பெருமானே.
ஈசனுடன்
வசனமிக ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசபைகள் சடாக்சரம் அதுவாளே, இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை விட்டு அருளுமேலா அசுர கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்க பெருமாளே. பக்தியால் யான் உன்னை பழகாலும் பற்றியே மா திரு புகழ் பாடியே முத்தனா மாரென்னை பெருவாழ்வு முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமதான சற்குணநேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினி பாலா வெற்றி வேலாயுத பெருமாளே முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. செம்மல நொந்தா சேரலொட்டா அம்பலம் கணியன்பரோடு மறியே மாலரன்
மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் என தொழுமே.
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதிபகவன் முதற்றே உலகு.
அன்பு மரணமடைத்தாய் நல்வாழ்க்கை செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம்
பண்பும் பயனும் அது. செல்வத்துள் எல்லாம் தலை.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்.
நிலமிசை நீடு வாழ்வார்.
நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது.
அன்றே மறப்பது நன்று.
மழுவாள் வளன் ஏந்தி மறைபோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயர் ஆயின தீர்த்தல் உன தொழிலே எனும் வாக்கிற்கிணங்க எல்லாம் வல்ல எம் ஆடவல்ல பெருமானே, சிவகாமி தாயாரே, தங்களை நித்தமும் நீரும் பூவும் கொண்டு வழிபடும் அடியார் உள்ளத்திலும் அவர்கள் இல்லத்திலும் அம்மை அப்பராக எழுந்தருளி நீங்காமல் அருள்பாலிக்கின்ற எல்லாம் வல்ல எம் பிராட்டியே பெருமானே, நாளும் கோளும் நன்னெறி பொருந்தி இந்நன்னாளிலே தாங்கள் உணர்த்திய வண்ணம் இவ்வாலயத்திலே எங்களது மாணிக்க வாசக பெருந்தகை அருளி செய்த திருவாசகம் என்னும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் எங்களது சிற்றறிவு கெட்டியவாறு பாராயணம் செய்துள்ளோம். பெருமானே பெருமாட்டியே, இந்த அன்பு வழிபாட்டினை தாங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டுள்ள அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் அல்லன போக்கி இல்லன நீக்கி நல்லன நிறைய நிறைய தந்தருளி எல்லாம் வல்ல பெருமானே பெருமாட்டியே, இவர்கள் குலமெல்லாம் ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேறு ஊன்றி மூங்கில் போல் சுற்றம் முசியாத வண்ணம் பன்னெடும் காலம் இம்மண்ணிலே நன்முறையில் வாழ தங்கள் திரு அருளை தந்து அருளி இவர்களுக்கெல்லாம் எவ்வித உடற்சார்ந்த பிணிகளும் நோய்களும் ஏற்படாத வண்ணம் தாங்கள் வைத்தியநாத பெருமானாக இருந்து எழுந்து அருளி எவ்வித அல்லலும் துன்பமும் துயரங்களும் இவர்களுக்கு ஏற்படாத வண்ணம் தாங்கள் அல்லல் களைந்து துயர் போக்கி இவர்கள் மண்ணின் நல்ல வண்ணம் வாழ தங்கள் திருவருளை தந்தருளி இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டுள்ள அனைத்து அடியார் பெருமக்களின் குழந்தை செல்வங்களுக்கெல்லாம் நல் கல்வி அறிவு தந்து அவர்களுக்கெல்லாம் நல்ல உயர்ந்த வேலை வாய்ப்புகளும் அவரவர் எழுதியுள்ள தேர்வுகளிலெல்லாம் நல்ல மதிப்பு.